சத்தமின்றி யுரேனியத்தை வெளியே எடுத்த ஈரான், அமெரிக்க தாக்குதலுக்கு முன்பே எல்லாம் ஓவர். பகீர் படங்கள். ஈரானின் ஃபோர்டோ அணு உலையில் அமெரிக்கா நடத்திய தாக்குதல் மோதலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளது. இந்த தாக்குதல் அங்கிருந்து செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அழிக்கப்பட்டு இருக்கும் என்று அமெரிக்க தரப்பு கூறுகிறது. ஆனால் சேட்டலைட் படங்களை ஆய்வு செய்ததில் சில பகீர் முடிவுகள் தெரியவந்துள்ளது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் ஈரான் மோதலில் நேற்றைய தினம் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டது. ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. அமெரிக்காவின் இந்த தாக்குதல் ஃபோர்டோ அணு உலையில் உள்ள யுரேனியம் செறிவூட்டும் மையத்தை பாதித்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக சேட்டலைட் படங்களும் அழிவு ஏற்பட்டுள்ளதை தெளிவாக தெரிகிறது. இது தொடர்பாக முன்னாள் ஐநா அணு ஆயுத ஆய்வாளர் டேவிட் ஆல்ஃபிரிட் கூறுகையில், இவர்கள் இந்த மாபெரும் ஆலையை வெடிகுண்டுகள் மூலம் தொலைத்துவிட்டார்கள். இந்த மையம் முற்றிலுமாக அழிந்திருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்றார். அதே நேரம் பூமிக்கு அடியில் ஏற்பட்ட அழிவை உறுதிப்படுத்தப்பட முடியவில்லை என்கிறார் செயற்கைக்கோள் படங்களை ஆய்வு செய்ததில் நிபுணத்துவம் பெற்ற டெக்கர் ஈவ்லெத். நூற்றுக்கணக்கான செறிவூட்டும் கருவிகள் மிகவும் ஆழமாக புதைந்துள்ளதால் செயற்கைக்கோள் படங்களை வைத்து சேதத்தின் அளவை மதிப்பிட முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல எப்படியும் தாக்குதல் நடக்கும் என்பதை முன்கூட்டியே கணித்திருந்த ஈரான் அதிலிருந்து தற்காத்துக் கொள்ளவே தனது அணுசக்தி திட்டத்தின் பெரும்பகுதி ஆழமாக நிலத்தடி தளங்களில் போர்டோ மலையின் பக்கவாட்டில் பாதுகாப்பாக புதைத்து வைத்திருந்தது. அதை அழிக்கவே அமெரிக்கா தனது அதிநவீன பங்கர் பஸ்டர் பாம்பை பயன்படுத்தியது. இந்த தாக்குதல் மூலம் ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை நிறைவேற்றியுள்ளதாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூறியுள்ளன. ஆனால் தனது மையமும் ஆபரேஷனும் இன்னும் செயல்பாட்டிலே இருப்பதாகவும் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை என்று ஈரான் கூறுகிறது. அதே நேரம் வல்லுநர்கள் வேறு சில பாயிண்ட்களை முன்வைக்கிறார்கள். அதாவது அமெரிக்கா இது போன்ற தாக்குதலை நடத்தும் என்பதை ஈரான் முன்கூட்டியே கணித்திருக்கும் என்பது அவர்கள் வாக்குவாதம். இதனால் போர்டோவில் இருந்து ஆயுதத்தரம் வாய்ந்த யுரேனியத்தின் பெரும்பகுதியை ஈரான் முன்கூட்டியே வேறு பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றியிருக்கலாம் என்கிறார்கள். இதற்காக இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் ஐநா அமைப்பிற்கு கூட தெரியாத இடங்களில் ஈரான் யுரேனியத்தை பதுக்கியிருக்கும் என்பதே அவர்கள் வாக்குவாதம். ஏனென்றால் அதிநவீன மாக்சர் சேட்டலைட் படங்கள் ஆய்வு செய்தால் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் போர்டோவில் சந்தேகத்திற்குரிய நடவடிக்கைகள் நடந்தது தெளிவாக தெரிகிறது. மேலும் அந்த இரு நாட்களும் ஆலையின் வெளியே நீண்ட வரிசையில் வாகனங்கள் காத்திருந்ததும் தெளிவாக தெரிகிறது. இதை வைத்தே அமெரிக்காவின் தாக்குதலுக்கு முன்பே அறுபது சதவீதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஈரான் வெளியேற்றியிருக்கும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இது தொடர்பாக வல்லுநர் ஜெஃப்ரி லூயிஸ் கூறுகையில், அவர்களின் அணுசக்தி திட்டத்தை அழிப்பது கடினம். இந்த தாக்குதல் மூலம் சில ஆண்டுகள் அதை பின்னுக்கு தள்ளலாம், அவ்வளவுதான். வேறு எதையும் உறுதியாக செய்ய முடியாது. நமக்கு தெரியாத ஆலைகள் நிச்சயம் ஈரான் வசம் இருக்கும் என்றார். அதாவது அமெரிக்காவின் தாக்குதலை கணித்த ஈரான் முன்கூட்டியே யுரேனியத்தை அங்கிருந்து அகற்றி வேறு இடத்திற்கு மாற்றியிருக்கும் என்று வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள்.